Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Maalikavin Kelunga Kadhaikelunga. Maanas எழுதிய உறவானாய் சகாயனே, அத்தியாயம் முப்பத்தி மூன்று. எட்டு வருடங்கள் கழித்து அந்த திருமண மண்டபத்தில் இருந்து கூட்டமாக ஏழு எட்டு பெண்கள் வெளியில் வந்தனர். உடன் பணியாற்றும் ஒருவரின் திருமண வரவேற்பில் கலந்து கொண்டு திரும்பிக் கொண்டிருந்தனர். ஓகே, எல்லாருக்கும் பாய் என்றாள் ஒருத்தி. வெண்ணிலா மேடம், நீங்க எப்படி போறீங்க? அவங்களுக்கு என்னப்பா, அவங்க ஹஸ்பண்ட் கார்ல வந்து கூட்டிட்டு போவாரு. இல்லப்பா, அவன் ஊருக்கு போயிருக்கான், கொஞ்சம் வேலை இருக்கு, நைட்டு தான் ஊர்ல இருந்து கிளம்ப முடியும்னு சொன்னான். நான் தனியாக தான் கிளம்பணும். இயல்பாக இருக்க முயற்சித்தாலும் அவள் முகத்தில் பயத்தின் சாயல் தெரிந்தது. மேடம், அப்போ எங்க வீட்டுக்கு வந்துடுறீங்களா? காலையில போகலாம். அச்சச்சோ, அதெல்லாம் வேண்டாம், வீட்டில் அப்பா எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாரு. ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க. வேண்டாம், it's okay. அப்போ கேப் புக் பண்ணியிருக்கீங்களா? இல்லை, எனக்கு கொஞ்சம் தனியாக போக பயம், பஸ்ஸிலேயே போய்க்கிறேன். அப்போ வாங்க மேடம், நான் ஸ்கூட்டியில் தானே வீட்டுக்கு போகிறேன், உங்களை ஸ்டாப்பிங்கில் விட்டு பஸ் ஏற்றி விட்டுட்டு போகிறேன். சரி என்று சொல்லி அந்த பெண்ணோடு வெளியில் வந்தாள் வெண்ணிலா. வந்தவள் அதிர்ந்து நின்றாள். தோளில் மாட்டிய பையோடு நின்றிருந்தான் சகா. மேடம், உங்க ஹஸ்பண்ட் வந்துட்டாரு, வரமாட்டாருன்னு சொன்னீங்களே. அவனை கண்டதும் அவள் கண்கள் பிரகாசித்தன. சகா வேகமாக அவனிடம் சென்றாள். என்னடா, நைட்டு தான் கிளம்புறேன்னு சொன்ன? ஆமா, வேலை முடிஞ்சிருச்சு, அதான் சீக்கிரம் கிளம்பிட்டேன். ஊர்ல இருந்து நேரா இங்க தான் வரியா? ம். எல்லோரிடமும் விடை பெற்று கொண்டு அவன் கையை பிடித்து கொண்டு நடந்தாள். எதுல போலாம்? கேப் புக் பண்ணவா இல்ல பஸ்ல போலாமா? எதுவா இருந்தாலும் ஓகே, உன் கூட நடந்தே வர்றதா இருந்தாலும் ஓகே தான் என்றாள் புன்னகைத்தவாறே. வீட்டுக்கு போறதுக்குள்ள கால் உடைஞ்சிடும், பரவாயில்லையா என்றான். அவனை செல்லமாக முறைத்துவிட்டு அவன் கையை அணைத்து கொண்டு தோளில் சாய்ந்து கொண்டாள் வெண்ணிலா. நான் பயந்துகிட்டே இருந்தேன், எப்படி தனியா போறதுன்னு. தேங்க்ஸ்டா, நீ வந்துட்ட. மதியம் நான் ஃபோன் பண்ணப்பவே என்கிட்ட சொன்னா என்ன? எனக்காக வேலையை முடிக்காம நீ வரணும் இல்லை, அதனால தான் சொல்லலை. இந்த ஃபார்மாலிட்டி எல்லாம் எத்தனை வருஷம் போனா விடுவியோ தெரியல. உரிமையா என்கிட்ட கேட்க இன்னும் உனக்கு வாய் வர மாட்டேங்குது. நல்ல வேலை மாமா சொன்னாரு, அதனால தான் உடனே கிளம்பி வந்தேன். அப்போ வேலை முடியலையா? ரொம்ப முக்கியமெல்லாம் இல்லை, இன்னும் ஒரு பத்து நாள் கழிச்சு போய்க்கலாம். இருவரும் வீட்டிற்கு வந்து அழைப்பு மணியை அழுத்த சிவராமன் வந்து கதவை திறந்தார். பாட்டியும் பிள்ளைங்களும் தூங்கிட்டாங்களாப்பா என்று கேட்டுக்கொண்டே அவர்கள் அறைக்குள் நுழைந்தாள் வெண்ணிலா. என்ன சகா, மோட்டார் புதுசா மாத்தணுமா என்ன? சிவராமன் வருத்தமாக கேட்டார். அதெல்லாம் வேண்டாம் மாமா, பார்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி வருது, அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க. மழைக்காலம் வந்தா கொஞ்சம் தண்ணி ஏறுதான்னு பார்த்துட்டு, இல்லைன்னா அப்புறமா போரை இன்னும் கீழே இறக்க வேண்டியதுதான்.
சகாவின் வீட்டையும் சிவராமனின் வீட்டையும் வாடகைக்கு விட்டிருக்க சிவராமனின் வீட்டில் இருக்கும் நீர் மோட்டரில் தண்ணீர் ஏறவில்லை என்ற கம்ப்ளைண்ட் இருந்ததால் அதனை சென்று பார்த்துவிட்டு வந்தான் சகா. சிவராமனின் கட்டிலில் உறங்கிக் கொண்டிருந்தனர் ஏழு வயது கவிநிலாவும் ஐந்து வயது தமிழ் நிலவனும். அவர்கள் தலை கோதி நெற்றியில் முத்தமிட்டுவிட்டு வெளியில் வந்தவள் தங்கள் அறையை நோக்கி சென்றாள். அடுத்து சிவராமன் சகாவிடம் ஏதோ கேட்க வர, மாமா காலையில பேசிக்கலாம் என்று சொல்லிவிட்டு நிலா என்று வேகமாக அழைத்தவாறே அவள் பின்னாலேயே சென்றான் சகா. சிறு புன்னகையோடு தன் அறைக்கு சென்று விட்டார் சிவராமன். தன் பின்னாலேயே வந்தவனை கண்டு, இப்போ எதுக்குடா இந்த ராத்திரி நேரத்தில் இப்படி கத்துற என்றாள் வெண்ணிலா. ஏய் இருடி, அதுக்குள்ள போய் புடவைய மாத்திராத. ஏன்? அவளை திருப்பி நிற்க வைத்து தலை முதல் கால் வரை ரசித்தவன், இந்த புடவையில ரொம்ப அழகா இருக்க நிலா என்றான் புன்னகையோடு. பார்ரா, எப்போ இருந்து சாரோட கண்ணுக்கு நான் அழகா தெரிய ஆரம்பிச்சேன்? கிண்டலாக கேட்டுக்கொண்டே சென்று கட்டிலில் அமர்ந்தாள். வேகமாக அவளிடம் வந்தவன் அவள் மடியில் தலை வைத்து படுத்து அவள் வயிற்றோடு இறுக்கமாக கட்டிக்கொண்டான். எதுவும் பேசாமல் அவன் தலை கோதினாள் வெண்ணிலா. அவளுக்கு தெரியும் அவனுடைய மனநிலை என்ன என்பது. வந்தவாசிக்கு சென்று விட்டு வந்தாலே தமிழின் ஞாபகம் அவனுக்கு தவிர்க்க முடியாமல் வந்துவிடும். இத்தனை வருடங்களில் அவளும் கவனித்து கொண்டுதான் இருக்கிறாள். தமிழின் ஞாபகத்தை தவிர்க்கும் பொருட்டு வெண்ணிலாவிடம் புதைந்து கொள்வான் சகா. அது புரிந்தும் அவனிடம் எதையும் கேட்க மாட்டாள் வெண்ணிலா. அவனை அரவணைத்து ஆறுதலையே தருவாள். வெண்ணிலாவிடம் கேட்டான் சகா, நிலா என்கிட்ட எதையும் கேட்க மாட்டியா? எதுக்கு கேட்கணும்? அவள் கேள்வியில் அவன் இதழில் புன்னகை பூத்தது. பெருமூச்சு ஒன்றை விடுத்தான். என்ன கேட்கணும் அப்படின்னு சொல்லாம எதுக்காக கேட்கணும் அப்படின்னு கேட்கறதுலயே உன்னோட மனசு எனக்கு புரியுது. இந்த புரிதல் எப்பவுமே இருக்குமா நிலா? அவன் நெஞ்சில் கை வைத்து மென்மையாக தடவியவள், இந்த மனசுல நம்ம நட்பு இருக்கிற வரைக்கும் இந்த புரிதலும் அப்படியேதான் இருக்கும் என்றாள். எழுந்து கொண்டவன் அழுத்தமாக அவள் நெற்றியில் முத்தமிட்டான். எப்படி நிலா உன்னால இப்படி இருக்க முடியுது? நீ மட்டும்தான் எனக்கு ஃப்ரெண்டா சகா? நானும் உனக்கு ஒரு நல்ல தோழிதான். நமக்குள்ள இந்த உறவு லேட்டாக தான் தொடங்கிச்சு. பார்த்த நொடியில இருந்தே நமக்குள்ள வந்த உறவு நட்பு தானேடா. எப்பவும் அது அழியாது சகா. நான் ரொம்ப கொடுத்து வச்ச வண்டி. சிறு புன்னகையோடு அவனை அணைத்து கொண்டு உறங்கினாள் வெண்ணிலா. காலையில் சகா கண் விழிக்கையில் தலை குளித்துவிட்டு தலையில் கட்டிய துண்டோடு அமர்ந்து ஸ்ரீராம ஜெயம் எழுதி கொண்டிருந்தாள் வெண்ணிலா. புன்னகையோடு எழுந்து அவள் அருகில் சென்றான். இப்போ எதுக்கு மேடம் எழுதிக்கிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு கிருஷ்ணாவுக்கு ஜூனியர் பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப் காம்படிஷன் இருக்குல்ல, அவன் ஜெயிக்கணும்னு எழுதிக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் யோசிக்காத, அவன் கண்டிப்பா ஜெயிப்பான். அவன்கிட்ட பேசுனியா? ம், காலையிலேயே ப்ராக்டிஸ் போகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணான், விஷ் பண்ணேன். சரி சரி.
அம்மா ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா, லீலாவையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தனர் அனுவும் வினுவும். அடி வாங்க போறீங்க ரெண்டு பேரும். வர வர என்கிட்ட யாருக்கும் பயமே இல்லை. நான் சொல்றத கேட்கறதும் இல்லை. கிருஷ்ணா என்ன சென்னையிலேயா விளையாடுறான்? பெங்களூர்ல விளையாட போறான். அதுக்கு எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் ஸ்கூல் லீவு போடணும்? அப்பா லைவா அண்ணன் விளையாடுறத காட்டுறேன்னு சொன்னாரு. அதானே, முதல்ல உங்க எல்லாரையும் செல்லம் கொடுத்து கெடுக்கிற அவரை சொல்லணும். அம்மா ப்ளீஸ்மா, அனு கெஞ்சினாள். வேண்டாம், அப்புறம் எனக்கு கோபம் வரும், சிரித்து விட்டாள் வினு. போங்கம்மா காமெடி பண்ணிக்கிட்டு, உங்களுக்கு கோபப்படவே வராது. நாங்க லீவ் போடத்தான் போறோம். லீலா சொல்வதை காதில் வாங்காமல் இருவரும் ஓடிவிட்டனர். வினு கூறியதைப் போல் எவ்வளவு முயன்றும் கோபப்பட முடியாமல் அவர்கள் சென்ற திசையை புன்னகையோடு நோக்கினாள் லீலா. ஆம், நினைத்ததை சாதித்து விட்டான் சீனு. லீலாவை மொத்தமாக மாற்றிவிட்டான். அவள் வாழ்க்கையில் இப்பொழுதெல்லாம் கோபம், எரிச்சல் என்ற உணர்வுகள் எல்லாம் எங்கேயோ ஓடி சென்று ஒளிந்து கொண்டன. பதினாறு வயதில் அரும்பு மீசையோடு விளையாட தயாராகி வந்தான் கிருஷ்ணா. அவனை உச்சி முகர்ந்தான் Seenu. All the best Krish. Thanks பா. சிறு புன்னகையோடு சீனுவை அணைத்து விடுத்தான். வீடியோ காலில் பாட்டி, தாத்தா, அம்மா, தங்கைகள் என அனைவரிடமும் வாழ்த்துக்களை பெற்றுக்கொண்டு ஸ்டேடியத்திற்குள் சென்றான் கிருஷ்ணா. அவன் விளையாடுவதை சீனு அங்கிருந்து காட்டிக் கொண்டிருக்க வீட்டில் அமர்ந்து நகம் கடித்தவாறே டென்ஷனோடு பார்த்து கொண்டிருந்தனர் அனுவும் வினுவும். ஒரே ஒரு பிள்ளி புள்ளி வித்தியாசத்தில் கிருஷ்ணா ஆட்டத்தை ஜெயித்துவிட சந்தோஷத்தில் துள்ளி குதித்தனர் இருவரும். சிறிது நேரத்தில் கையில் வென்ற கோப்பையோடு சீனுவிடம் ஓடி வந்தான் கிருஷ்ணா. அப்பா, அம்மாவுக்கு கால் பண்ணுங்க, நான் காட்டணும். புன்னகையோடு வீடியோ காலில் மறுபடியும் அழைக்க தங்கைகள் இருவருக்கும் காட்டி மகிழ்ந்தவன் அம்மாவிடம் காட்டினான். கண்களின் நீர் துளிக்க அவனை அள்ளி முத்தமிட்டாள் லீலா. அதற்குள் அவனுடைய கோச் அழைக்க கிருஷ்ணா சென்று விட்டான். எப்போ கிளம்புறீங்க என்றாள் சீனுவிடம். நைட் எட்டு மணிக்கு ட்ரெயின் என்றான். சரி பத்திரம். ஆமா, என்னவோ கொடுத்தியே, அது உன் பையனுக்கு மட்டும்தானா? அவன் எதை பற்றி கேட்கிறான் என்று புரிந்தவள் பொங்கி வந்த வெட்கத்தை மறைத்து கொண்டு, இல்லையே, உங்க பொண்ணுங்களுக்கும் கொடுப்பேனே என்றாள். அது சரி, ஏன் ஆஃபீஸ் லீவ் போட்டுட்டு உன் பையனை பத்திரமா கூட்டிகிட்டு வந்த எனக்கு இல்லையா என்றான் தலை சாய்த்த கண்களில் குறும்பு மின்ன. நேர்ல வாங்க கொடுக்கிறேன் என்று விட்டு சட்டென்று அழைப்பை துண்டித்தாள். அவள் முகம் வெட்கத்தை பூசிக்கொண்டது. கண்களை இறுக மூடி தன்னை சமன் செய்து கொண்டாள் லீலா. வார்த்தைகளில் உன் பையன், உங்க பொண்ணுங்க என்று இருவரும் சொல்லிக் கொண்டாலும் அனு வினு இருவரையும் கண்ணுக்குள் வைத்து பார்த்து கொள்வது லீலாதான். கிருஷ்ணாவுக்காக அனைத்தையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருப்பதும் சீனுதான். இன்று அவன் கோப்பையை பெற்று கொண்டு வந்ததற்கு முழு காரணமும் சீனு மட்டுமே. எந்த அகாடமியில் கோச்சிங் நன்றாக இருக்கிறது என்று தேடி தேடி அவனை அங்கே சேர்த்து விடுவதும், எங்கே போட்டி என்றாலும் சளைக்காமல் அவனை அழைத்துச் சென்று வருவதும் என அவனுக்கு முழு மாரல் சப்போர்ட்டும் தருவது சீனு மட்டுமே.
அதிலேயே லீலாவின் மனதை கொள்ளையடித்து விட்டான் சீனு. பெற்ற பிள்ளைக்காக எதுவுமே செய்யாத வெற்றி மேல் அவளுக்கு இருந்த வருத்தம் எல்லாம் தான் பெறாத பிள்ளைக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து சீனு செய்யும் போது அழகாக அவள் மனதில் சிம்மாசனமிட்டு அமர்ந்து விட்டான். அது மட்டும் இல்லாமல் இள வயதில் அவளுக்கு கிடைக்க தவறிய மொத்த அன்பையும் காதலையும் இப்பொழுது வாரி வழங்கி கொண்டிருக்கின்றான் சீனு. சந்தோஷம் என்பதே எட்டாக்கனியாக இருந்தவளுக்கு இப்பொழுது சந்தோஷம் மட்டுமே வாழ்க்கையாகி போனது. முதலில் நல்ல நண்பனாக அவளிடம் நெருங்கியவன் மெல்ல அவளும் அறியாமல் அவள் மனதை ஆக்கிரமித்து விட்டான் சீனு. அவன் அன்பில் தினம் தினம் தன்னையே தொலைத்து கொண்டிருக்கிறாள் லீலா. உறவுகளுக்கு என்ன பெயர் இருப்பினும் அதன் உயிர் நாடியாக நட்பு இருப்பின் அந்த உறவு அழகான பொக்கிஷம்தானே. வெண்ணிலா லீலா இருவரின் வாழ்விலும் வந்த சகாவும் சீனுவும் அவர்களின் உறவை அப்படி பொக்கிஷமாக்கிய நண்பர்கள்தானே. சகாயனே உறவில் நிறைந்தது. மீண்டும் ஒரு நல்ல கதையோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். இது மாலிகாவின் கேளுங்க கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.